தங்களுடைய மக்களுக்கு பணிபுரிபவர்களாக அரசியல் தலைவர்கள் செயற்பட வேண்டும் என்பதற்காக இறைவேண்டல் செய்வோம் என ஆகஸ்ட் மாத செப கருத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். ஆகஸ்ட் மாத செப கருத்துடன் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதில் புனித திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களின் வார்த்தைகளான அரசியல் என்பது பிறரன்பின் மிக உயரிய வடிவங்களுள் ஒன்று, ஏனெனில் அது பொது நலனுக்காக உழைக்கிறது என்பதை மேற்கோள் காட்டியுள்ளார். வேலை வாய்ப்புகளை இழந்தவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தி ஏழைகளின் பணிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பொது நலனுக்காகவும் மனிதனின் ஒன்றிணைந்த வளர்ச்சிக்காகவும் அரசியல் தலைவர்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக செபிப்போம் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் இன்றைய உலகில் அரசியல் என்பது ஒரு நட்பெயரை கொண்டிருக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, அரசியல் செய்வது என்ற எதிர்மறை அர்த்தத்தை விடுத்து உண்மையான அரசியல் என்பது ஏழைகளுக்கும் வேலைவாய்ப்பற்றோருக்கும் பணி செய்யும் போது அது மேலும் உன்னதமாகிறது எனவும் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் தலைவர்களுக்காக நாம் செபிக்கும் அதே வேளையில் தங்கள் கடமைகளை செவ்வனே ஆற்றி அதிகாரத்திற்காக அல்ல, மாறாக மக்கள் பணிக்காக தங்களை அர்ப்பணித்து பொது நலனுக்காக உழைக்கும் அரசியல் தலைவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம் எனவும் மேலும் இச்செய்தியில் அழைப்பு விடுத்துள்ளார்.